அனைவருக்கும் வணக்கம். நமது இந்த உடம்பை நமக்கு தந்தது நமது தாய் தந்தையர். அந்த உடம்புக்குள்ளே உயிரை வைத்தது இறைவன். ஸோ அந்த இறைவன் நமது உடம்பினுள்ளே உயிராய் ஆன்மாவாய் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார், நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறார். ஆன்மாவால் உருவாக்கப்பட்டது தான் இந்த மனசு. மனசு என்பது நமது புத்தி கூர்மை, நமது கற்பனா சக்தி, நமது கர்ம வினை பயன் ஆகிய மூன்றும் சேர்ந்து செயல்படும் இடம்தான் இந்த மனசு. இப்படியாக மனசையும் மூளையையும் தன்னகத்தே கொண்டுள்ள மனிதன் ஒரு கம்ப்யூட்டரை உருவாக்குகிறான். அந்த மனிதனுக்குள்ளேயே ஒரு கம்ப்யூட்டர் இருக்கிறது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மனசு என்பது எதையாவது யோசித்து கொண்டே இருக்கும், ஏதாவது சிந்தித்து எதையாவது எண்ணிக்கொண்டே இருக்கும். அதிலிருந்து எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். இந்த எண்ணங்களை செயல்படுத்துவது மூளையின் வேலை. மூளையை தனது கட்டுப்பாட்டில் உள்ள ஐம்புலன்களையும் உபயோகப்படுத்தி மனதிலிருந்து வரும் எண்ணங்களை செயல்படுத்துகிறது. ஸோ மனம் என்பது ஒரு சாஃப்ட்வேர், மூளை வெறும் ஹார்ட்வேர் தான். அது தன்னிச்சையாக செயல்பட முடியாது. மனதிலிருந்து என்ன எண்ணங்கள் வருகின்றதோ அதை செயல்படுத்தும், அவ்வளோதான். மண்டையை உடைத்து கொண்டு பார்த்தால் மூளை நம்ம கண்களுக்கு தெரிந்துவிடும், ஏனென்றால் அது ஹார்ட்வேர். ஆனால் மனமுடைந்து போய் பார்த்தாலும் மனசு எங்கே இருக்கிறது என்பதை யாராலும் கண்டுபிடித்து சொல்ல முடியாது, ஏனென்றால் அது சாஃப்ட்வேர். மனதிலிருந்து வரும் அப்படிப்பட்ட எண்ணங்கள் நியாயமானதா சரியானதா என்பதை பார்த்து கொள்வது மனசாட்சி. மனதின் ஆட்சி மனசாட்சி. எல்லோருடைய மனமுமே நியாயமானவைகளைத்தான் நினைக்கும், அதுதான் மனசாட்சி. மனம் ஒரு விஷயத்தை, அல்லது நியாயமான ஒரு விஷயத்தை இதுதான் சரி, இதுபடி செய் என்றால் மூளை அதுபடி செய்யும். மனம் நியாயமில்லாத ஒன்றை இதுதான் சரியானது செய் என்றால் அதையும் மூளை அப்படியே செய்யும். மூளை அது பற்றி சரியா தவறா என்பதெல்லாம் அது யோசிக்கவும் முடியாது, யோசிக்கவும் தெரியாது. தவறான தகவல் அனுப்பி அந்த மனசை விட்டுவிட்டு நாம் மூளை கட்டத்தனமாய் இப்படி செய்யாத என்று மூளையைத்தான் திட்டுகிறோம். அது தவறு. மூளை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. மனம்தான் கெட்டுப்போகும், நியாயப்படி நடக்காமல் மனச்சாட்சிப்படி நடக்காமல் இருந்தால். ஸோ மனம்தான் அப்பப்போ கெட்டு போகிறது, கரப்ட் ஆகிவிடுகிறது. மனம் என்ற சாஃப்ட்வேர் அப்பப்போ கரப்ட் ஆகிவிடுகிறது. அதற்கான சூழ்நிலைகள் இன்றைய உலகத்தில் நிறைய இருக்கின்றன மனம் கெட்டு போவதற்கு. ஸோ மனம் நியாயப்படி மனசாட்சிப்படி நடப்பதற்கு நாம் அதை பழக்கப்படுத்தியிருக்க வேண்டும். சுயநலம் காரணமாகத்தான் நாம் அப்படி மனதை தவறான பாதையில் பயணிக்க பழக்கப்படுத்தி வைத்திருக்கிறோம். அதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். மனதில் எப்போதும் நல்ல விஷயங்களையே நினைக்க வேண்டும். பிறருக்கு தீங்கு செய்யாமல் இருப்பது, உண்மை பேசுவது, பெரியவர்களையும் பெற்றோர்களையும் மதிப்பது, மற்றவர்கள் செய்த உதவியை மறக்காமல் இருப்பது, இது போன்ற நல்ல எண்ணங்களை எல்லாம் மனதில் நிரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். மனம் தவறான பாதையில் போகும்போதெல்லாம் அல்லது அது மனம் கரப்டாகி விடும்போதெல்லாம் நாம் அதை பெரியோர்களின் அல்லது சான்றோர்களின் ஆலோசனைகள், ஆன்மீக சிந்தனை போன்ற ஆன்டி வைரஸ் சாஃப்ட்வேரை உள்ளே அனுப்பி மனதை க்ளீன் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். நல்ல எண்ணங்கள் தோன்றினால் நல்ல செயல்பாடுகள் வெளியே வரும். அது மூளை என்கிற ஹார்ட்வேர் அதை செயல்படுத்தும். ஆகவே நாம் எப்போதும் மனசை சுத்தமாக நல்ல எண்ணங்களால் நிரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். மனச்சாட்சிப்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்கிறோமா? சிந்திக்க வேண்டும்.